பொறிவேரின்றி உமை நிதம் போற்றும் புனிதருளே, குறிவேறி நின்ற பெரும் சோதி கொள்ளும் சுடரே, செறி வேதங்கள் எல்லாம் உரை செய்ய நிறைந்திடும் பேரறிவே தந்தனையே, அருளாரமுதம் தனியே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெந்தகோஸ்தே திருவிழாவினை நாம் கொண்டாடுகின்றோம். இறைவன் இயேசு கடைசியாக நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். விண்ணேற்றம் அடைவதற்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதி, நான் உங்களை விட்டு செல்கிறேன் என்று கலங்காதீர்கள், உங்களுக்கு நான் ஒரு துணையாளரை கொடுப்பேன், பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு நான் கொடுப்பேன், அவர் என்னுடைய இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான யாவற்றையும் அவர் உங்களுக்கு கற்றுத்தருவார் என்று சொன்னார். அவர் கொடுத்த வாக்குறுதியானது இன்றைய தினத்திலே முழுமை பெறுகின்றது. அந்த வாக்குறுதியானது நிறைவேறுகின்றது. மூவொரு கடவுளிலே மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர் நம்மை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்துகின்றார். எல்லா வகையிலும் சொல்லப்போனால் பாவத்தில் இருந்து நம்மை புனிதப்படுத்துகின்றார். பாவத்தில் விழாத வகை நம்மை தடுத்தாட்கொள்கின்றார். இப்படி நிறைய சொல்லலாம். தன்னுடைய கனிகளாலும் வரங்களாலும் நம்மை நிறைவிக்கின்றார். எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு இருந்து, நமக்குள் இருந்து நம்மை வழி நடத்துகின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த ஆவியை நாம் கண்களால் காண முடியாது, நம் உணர்வால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனுடைய திட்டத்திற்கு ஏற்ப நாம் செயல்படுகின்ற போது இந்த ஆவியினுடைய ஆற்றலை நாம் நம்முள் செயல்படுவதை உணர்ந்து கொள்ள முடியும். சாதாரணமா சொல்றேன் பாருங்களேன், பாபேல் கோபுரம், அங்க என்னாச்சு? கலவரம் வந்துச்சு. ஏன்னா ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை ஆதியிலே பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற கட்டளை கொடுத்தார். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? நாங்கள் இறைவன் இருக்கும் இடத்தை அடையும்படி ஒரு கோபுரத்தை கட்டி எழுப்புவோம் என்று எழுப்பினார்கள். என்ன ஆனது? கோபுரம் கட்டுகின்ற பொழுது மொழியிலே பிரிவினைகள் வந்து பல்வேறு மொழிகள் தோன்றியதாகவும் அந்த கோபுர கட்டுமானம் நிறுத்தப்பட்டதாகவும் அந்த மக்கள் சிதறி போனதாகவும் நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இன்று இந்த திருத்தூதர்கள் தாங்கள் பேசுவதை உலகில் இருக்கின்ற பல்வேறு மக்களினங்கள், பல்வேறு மொழி பேசுபவர்கள் தங்களுடைய மொழியிலே அவர்கள் கேட்கின்றார்கள். ஆக இறைவனுடைய திட்டத்திற்கு நாம் இணைந்து செயல்படுகின்ற பொழுது அங்கே அமைதியானது, சமாதானமானது நிலவுகின்றது. நாம் யாருக்கும் அவர்களுடைய மொழியில் போய் சொல்ல தேவையில்லை. நாம் பேசுகின்ற மொழியிலே அவர்கள் புரிந்து கொள்ளுவார்கள். ஆக இறைவனுடைய திட்டத்தை நாம் அறிந்து செயல்படுத்துகின்ற பொழுது அங்கே சமாதானமானது நிலவுகின்றது என்பதனை நாம் பார்க்கின்றோம். அந்த மக்கள் வியப்பில் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் கலிலேயர்கள் தானே. கலிலேயர்கள்னாவே ரொம்ப பெரியவங்களாம் கிடையாது, ஒதுக்கப்பட்டவங்க. இவர்கள் பேசுவதை நாம் நம் தாய்மொழியில் கேட்கின்றோமே, எப்படி இது சாத்தியம் என்பதை அவர்கள் பார்த்து வியந்து போகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இதுதான் ஆவியானவரினுடைய வேலை. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ஆவியானவர் நம்முள் இருக்கின்றார், உள்ளும் புறமும் இருக்கின்றார், நம்மை காக்கின்றார், வழி நடத்துகின்றார், பராமரிக்கின்றார். நிறைய பேர் ரொம்ப கிண்டலாக பேசுவாங்க, ஆவியானவரா, ஆவி ஆவின்னு சொல்கிறீங்களே அது என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கிண்டல் அடிக்கிறவங்களாம் உண்டு. கண்ணால் பார்க்க முடியுமா, நிரூபிக்க முடியுமா? இவர்களுக்கு அறிவியல் பூர்வமாக என்னால் நிரூபணம் செய்ய முடியும். ஆவியானவர் செயல்படுகின்றார் என்பதனை அறிவியல் பூர்வமாகவே என்னால் நிரூபிக்க முடியும். தமிழ் இலக்கியங்கள்ல நம்ம வாசித்தோம் அப்படின்னம்னாக்க அருள் சக்தி அப்படின்னு வாசிப்போம். இந்த அருள் சக்தி அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதான் இறைவன், அதான் ஆவியானவர். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவனில்லாது அணுவும் அசைந்திடாது அப்படிங்கிறதான் பழைய மொழி. ஆனால் இப்போ புதுசாக சொல்லணும்னா அருள் இல்லாது அணுவும் அசைந்திடாது. எனவே அருள் பெற முயலுக என்று செப்பிய சிவமே என்று பாடியிருக்கின்றார். அருள் இருந்தால் துரும்பும் ஐந்தொழில் ஆற்றும் அப்படிங்கிறாங்க. ஆக படைப்புல எது இருக்கின்றது? அருள் இருக்கின்றது. இந்த அருளை நாம் பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கின்ற பொழுது ஆவியானவர் எவ்வாறாக இருக்கின்றார்? நீரின் மீது அசைவாடி கொண்டு இருக்கின்றவராக. இன்னும் சொல்ல போகின்றால் அந்த படைப்புக்கு உறுதுணையாக இருக்கின்றவராக அங்கே இருக்கின்றார் என்பதனை நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். சயின்டிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னாக்க, இப்போ புவியீர்ப்பு விசை நியூட்டன் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐன்ஸ்டீன் என்ன பண்ணார்? பரிமாணங்களை கண்டுபிடித்தார். 4 பரிமாணங்கள். இப்போ இந்த கோயில் இருக்குது, இந்த பீடம் இருக்குது, இந்த பீடத்தினுடைய நீளம், அகலம், உயரம், இது 3 பரிமாணம். நான்காவது பரிமாணம்னா என்னது?
காலம், டைம், அதை கண்டுபிடிச்சி அவர் நோபல் பரிசு வாங்கினார். ஆனால் இப்போ புதுசாக மிச்சியோ காக் அப்படிங்கிற ஒரு அறிஞர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மொத்தம் 11 பரிமாணங்கள் இருக்கின்றது. மொத்தம் எத்தனை பரிமாணம் இருக்குது? 11 இருக்குது. இதை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா 4 தான் நம்ம இது வரைக்கும் வந்து நம்மளுடைய அறிவுபூர்வமாக நம்ம எட்டியது. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியது 3, காலத்தை கூட நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. மொத்தம் 11 பரிமாணங்கள் இருக்குது. அப்போ இந்த 11 பரிமாணங்களும் எங்கே இருக்குது அப்படின்னாக்க ஒன்றுக்குள் ஒன்றாக உள்ளிருக்கின்றது. நம்ம சாதாரணமாக ஒருத்தருக்கு பிறந்த நாள் கிஃப்ட் கொடுக்கும் போது என்ன பண்ணுவோம், ஒரு பொட்டிக்குள்ளே ஒரு பொட்டி வச்சு ஒவ்வொன்றா வச்சு சுற்றி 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 ஒரு கிஃப்ட் கொடுப்போம் பாருங்கள். அந்த மாதிரி இந்த 11 பரிமாணங்களும் இருக்குது அப்படிங்கிறத இப்போ அவர் வந்து சொல்லியிருக்கார். ஆனால் இதை 150 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய தமிழ் ஞானிகள் வந்து முன்னதாகவே சொல்லிவிட்டார்கள். மிச்சியோ காக் அவருடைய இதில் வந்து the theory of strings, the new string theory அப்படிங்கிறதுல இதை வந்து சொன்னார். ஆனால் இதை 150 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய தமிழ் ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஐன்ஸ்டீன் கூட இப்போ வந்து சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த உலகத்தையே வந்து செயல்படுவது நாலே சக்தி தான். ஒன்று வந்து புவியீர்ப்பு விசை, இன்னொன்று வந்து அட்டாமிக் எனர்ஜி. இது ரெண்டு. இந்த ரெண்டுக்குள்ள இன்னும் ரெண்டு இருக்கு. அணுசக்தியை வந்து சொல்றாரு, பெரிய அணுசக்தி, சிறிய அணுசக்தி அப்படின்னு வந்து சொல்றார். ஆக இந்த 4 சக்தி தான் வந்து இந்த உலகத்தையே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னவர் கடைசியாக ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த நாலும் ஒரே ஒரு சக்தியில தான் செயல்படுது, அந்த சக்திக்கான பெயர் எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அறிவியல் தேடுவது இன்னதென்று தெரியாமல் தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆன்மீகம் தேடுவது இன்னதென்று தெரிந்து தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதனால தான் அதனுடைய இந்த 4 சக்தியை ஒரு சக்தியில் இயங்குதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த சக்தி என்ன அப்படின்னா அருள் சக்தி. அந்த சக்தி தான் ஆவியானவர். அன்பிற்குரியவர்களே, இப்போ சாதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்மளுடைய கண்களுக்கு இந்த பீடமே அணுவாக ஆனதுதான். இதில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவிலும் இருக்கின்ற புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. அது இயங்கவில்லை என்றால் அது என்ன, அது ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்கு, இங்கே எங்கேயும் ஆடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதனுடைய நகர்வு நம்மளுடைய கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் அது நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்போ இந்த பீடத்தில் இருக்கிற இந்த மைக் இருக்கு, இந்த மைக் அணுவால் ஆனது. இதுக்குள் இருக்கின்ற அணுக்கள் என்ன செய்கின்றன?
நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை நம் கண்களால் காண முடியவில்லை. அதுபோல இறைவனுடைய அருள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற ஆவியானவர் இந்த உலகத்திலே செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அதை நம் கண்களால் காண முடியாது, அதை உணர்வால் உணர்ந்து கொள்ளதான் முடியும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள முடியும். எவ்வாறு ஒன்றுக்குள் ஒன்றாக இந்த பரிமாணம் 11 பரிமாணம் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்களோ, அந்த ஒன்றுக்குள் ஒவ்வொன்றாகவும் இறைவன் இருக்கின்றார். அதனாலதான் இந்த பாட்டை இப்படி எழுதி வச்சாங்க. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்றைக்கு வருமோ அறியேன் என் கோவே, துன்று மல வெம்மாயை அன்று வெளிக்குள் உள்வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். அதாவது இந்த உலகம் பெரிய மாயா பஜாரு, இது இப்படியே என்னை இழுத்துக்கிட்டே இருந்ததுன்னா இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற இடத்துல ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கின்றதே, இந்த வெளிக்குள் உள்வெளி என்று சொல்லுகின்றோமே, அதை நம்ம எப்போ கடப்பது? ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற நம்மை ஈர்க்கின்ற யாவற்றிலும் நம்மளுடைய கவனம் சென்று கொண்டே இருக்கின்றது, இந்த மாயையிலே போய்கொண்டே இருக்கின்றது. இந்த மாயையை விட்டு என்று நான் எனக்குள் இந்த வெளிகளை கடந்து நான் சும்மா இருப்பது, சும்மா இருக்கிறது அப்படின்னா சுத்தமாக சிந்தனையே இல்லாமல் இருப்பது, மனதில் எண்ணம் எழாமல் இருப்பது, அது ஒரு பெரிய சுகம், இறைநிலைக்கு முன்னைய சுகம். இந்த சுகத்தை அடைவது எப்படி என்பதுதான் அவர் சொல்லியிருக்கார். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த மாயையிலிருந்து, ஏன்னா ஆதி மலம் என்று சொல்வோம்ல, ஆணவம், நான், எனது, இதிலிருந்து நாம் தப்பித்து நாம் இந்த வெளிக்குள் உள்வெளி கடந்து அந்த நிலையை அடைந்து இறைவனை உணர்வது எப்படி அப்படிங்கிறது தான் நமக்கு மிக சிரமமான காரியம். இந்த உணர்வு நிலைக்கு நம்மை அழைத்து கொண்டு செல்லக்கூடியவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர். அன்பிற்குரியவர்களே, அவர் நிறைய சொல்லுவாங்க, அவர் இன்னது செய்கிறார், இன்னது செய்கிறார், இப்படியெல்லாம் வழி நடத்துகிறார் அப்படின்னு. ஆனால் என்னுடைய படித்த அறிவிலிருந்தும் நான் யோசித்ததிலிருந்தும் தியானத்திலிருந்தும் அனுபவத்திலிருந்தும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன். கடவுளை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையை என் ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர். கடவுளை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையை என் ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடியவர். அதாவது என்னுடைய ஆன்மா தூக்கத்திலேயே இருக்கின்றது, அந்த ஆன்மாவை தட்டி எழுப்பக்கூடிய நபர் யாரு? தன்னிலையை உணரக்கூடிய நிலையை எனக்கு கொடுக்கக்கூடியவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் தான் அதை எனக்கு செய்கின்றார். சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறார். ஒரு சின்ன பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருங்க, அது ஒரு முறை அந்த ஐஸ்கிரீமை ருசிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அப்புறமா என்ன பண்ணும்? எப்போ அந்த ஐஸ்கிரீம் கிடைக்கும் அப்படிங்கிற ஏக்கத்திலேயே இருக்கும். அதுக்கு கவனம் வேற எங்கேயும் போவாது. அது மாதிரி என் ஆன்மாவுக்கு கடவுளின் சுவையை கொடுத்து என் ஆன்மா எப்போதும் கடவுளை காண வேண்டும் என்கின்ற ஏக்கத்திலேயே வைக்கக்கூடிய ஒரு நபர். என்னுடைய ஆன்மா தன்னிலை உணர வேண்டும், கடவுள் நிலையை அடைய வேண்டும் என்கின்ற ஆசையை, ஏக்கத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடியவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். அதான் அவருடைய மெயினான வேலையே. எனது ஆன்மா இறைநிலையை அடைய வேண்டும், நான் எங்கிருந்து வந்தேனோ மீண்டும் நான் அங்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக, அதை எனக்கு உள்ளிருந்து உணர்த்தக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அன்பிற்குரியவர்களே, ஆக இப்போ உங்களுக்கு நான் அதை சொல்லிட்டேன். இப்போ படித்தவங்களுக்கு நான் அணு அறிவியல் மூலியமாக அவர்களுடைய இருப்பினை நான் சொன்னேன். இப்போ அதெல்லாம் எங்களுக்கு புரியலங்க, நாங்களாம் என்னத்தை பெருசாக படித்தோம், எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? நீங்கள் இப்போ மூச்சு விட்றீங்க. இந்த மூச்சை நீங்களா கஷ்டப்பட்டு இயக்கி மூச்சு விட்றீங்களா? அப்போ யார் இந்த இயக்கத்தை உங்களில் ஏற்படுத்தியது? இப்போ எல்லாமே நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்கிறோமே, இப்போ மூச்சு விட்றீங்களே, இதை நீங்கள் செய்கிறீங்களா? இந்த மூச்சினுடைய இயக்கத்தை செய்யக்கூடிய நபர் யாரு? அவர் தாங்க ஆவியானவர். எல்லா பொருளுக்குள்ளும் எல்லா உயிருக்குள்ளும் இருந்து இயக்குகின்றவர் யார்? இறைவன். இறைவனுடைய அருள் சக்தி அவர்தான் ஆவியானவர். அன்பிற்குரியவர்களே, இப்படி எல்லா உயிருக்குள்ளும் ஒரே இறைவன் இருந்து நம்மை இயக்குகின்றார். ஆனால் நமக்குள் எத்தனை பிரிவினைகள்! நீ என்ன சாதி? நீ உயர்ந்த சாதியா தாழ்ந்த சாதியா? நீ என்ன மதம்? உன்னுடைய பொருளாதார நிலை என்ன? நீ பணக்காரனா ஏழையா? எத்தனை பிரிவினைகள் நமக்குள்ள. இதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை இயக்குகின்றார் என்பதற்கு அடையாளமா? அவர் நம்மை இயக்கி கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அவர் இயக்கி கொண்டு இருக்கின்றார் என்பதனை நாம் உணராமல் இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. அதனாலதான் பவுலடியார் பேசினார், ஒரே ஆவியானவர், ஒரே அப்பம், ஒரே கிண்ணம், ஒரே ஞானஸ்தானம், ஒரே திருச்சபை, இதில் நம்ம எல்லாம் பங்கு கொள்கிறோம். ஆனால் நமக்குள்ளதான் எத்தனை பிரிவினைகள் இருக்கின்ற பாருங்கள். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரினுடைய இயக்கம் நம்முள் இருக்கின்றது என்பதனை நாம் உணர்ந்திருந்தோம் என்றால் இந்த பிரிவினைகள் எல்லாம் நம்மளிடமிருந்து அகன்று போகும். அதான் துன்று மல வெம்மாயை அற்று. இந்த ஆணவ மலம் இருக்கே, ஆணவம் கண்மை மாயை அப்படிங்கிறது, இதெல்லாம் நம்மிடமிருந்து பிரிந்து போச்சுன்னா என்ன இருக்கும்?
இருள் இல்லாம ஒளி மட்டும்தான் இருக்கும். இறைவன் எப்படி ஒளியாக இருக்கின்றாரோ அந்த ஆன்ம விழிப்பு நிலை நாம் அனைவரும் ஒளி உரு பெற்றவர்களாக இருப்போம். இப்பவும் நமக்கு ஆன்மா விழிக்குது. எப்படி விழிக்குது? பாசியா படர்ந்திருக்கிற ஒரு குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டீங்கன்னா என்ன பண்ணும்? அந்த பாசி விலகும். அந்த நேரம் அது மாதிரி நம்ம ஆன்மா விழிக்கும். கொஞ்ச நேரம் இறைவனை நினைச்சோம் அப்படின்னா விழிக்கும். திருப்பி என்ன பண்ணும்? அந்த பாசி வந்து மூடுறது மாதிரி இந்த உலக மாயையிலே நாம் சிக்கிக் கொள்ளுகின்றோம். திருப்பி என்ன பண்றோம்? அந்த மாயைக்குள்ளேயே நாம் இருந்து இறைவனை உணராமல் செயல்படுகின்றோம். ஆகவே அன்பிற்குரியவர்களே, இந்த மாயை நீக்கத்தை பெற்று நாம் இறைவன் நம்முள் இருந்து நம் ஆவியானவர் நம்மை இயக்குகின்றார் என்பதனை உணர்கின்ற பொழுது இந்த ஆன்மாவானது இறைவனை காண வேண்டும் என்கின்ற ஆசையை பெறும். அவ்வாறு நாம் இறைவனை கண்டுவிட்டால் மரணம் இல்லாத பெருவாழ்வை வாழ்வோம். அந்த இறைவனை சுவைத்து விட்டால் இறைவன் இருக்கின்ற நிலையிலேயே இருப்போம். இதற்காக தான் ஆவியானவர் நம்மை இயக்குகின்றார் என்பதனை அறிந்து அந்த வரத்தை பெறுவதற்காக இந்த திருப்பலியிலே பக்தியோடு மன்றாடுவோம். ஆமென்.